அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 5/3/2025 மாசி மாதத்தின் 21ஆம் நாள் மாசி புதன்கிழமை. இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபட்டு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் முருகனின் அருளால் நிச்சயமாக நீங்கும். நம்ம சேனலில் தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான ஸ்விட்ச்வேர்ட் பரிகாரம், ஏஞ்சல் நம்பர்ஸ், அதை மாதிரி தேவதையின் பெயர்கள், யட்சினியின் பெயர்கள், யோகினியின் பெயர்கள், வழிபாடுகள், பூஜை முறைகள், பரிகாரங்கள்னு தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யணும். இதற்கு தேவையான பொருள் ஒரு பச்சை நிற துணி, ஒரு 5 ரூபாய் நாணயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிறு. அந்த பச்சை நிற துணியில் கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிரை வைங்க, ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வைங்க. 5 ரூபாய் நாணயம் குபேரனுக்குரியதாக கருதப்படுகிறது. பச்சை பயிறு என்பது புத பகவானுக்குரிய ஒரு முக்கியமான தானியமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சஷ்டியும் கிருத்திகையும் கூடி வரக்கூடிய நாளில் முருகனை நினைத்து இந்த மூட்டையை கையில் வச்சு மனதார முருகனை நினச்சி முருகனுக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் ஏதாவது தெரிஞ்சதுன்னா அந்த மந்திரங்கள் 108 முறை சொல்லுங்கள். ஓம் சரவணபவன் சொல்லலாம், இல்லை ஓம் ஸ்கந்தாய நமகன்னு சொல்லலாம், சோமாய நமகன்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வரி முருகன் மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு அந்த மூட்டையை கொண்டு போய் உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. நாளை காலை எழுந்ததும் அந்த மூட்டையை பிரித்து அதில் இருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் கோயில்களுக்கு கொண்டு போய் உண்டியில் போட்டுடலாம், அல்லது சுப செலவுகள் ஏதாவது பண்ணிக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உண்டியில் போட்டுருங்க. அந்த பச்சை பயிரை அப்படியே மூட்டையாக கட்டி தண்ணீரில் விடலாம், இல்லை பசுவிற்கு தானமாக கொடுங்க, இல்லை பறவைகளுக்கு உணவாக போடுங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை கூட நிச்சயமாக நீக்குங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். முருகனை நினைத்து மனதார இந்த வழிபாடு செய்பவரின் குடும்பத்திற்கு முருகனின் அருளால் நிச்சயமாக நல்லதே நடக்கட்டும்.